வணக்கம் நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து 31ஆம் தேதி சம்பிரதியினுடைய குழுக்களில் நமக்கு நேற்றே வந்து 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 31ஆம் தேதி இல்லையா, சாரி 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9வது மாதம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் தான் இருக்குது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட் ட்ரா, இந்த ஃபஸ்ட்டு ட்ராவிலேயும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்துட்டோம். இந்த மாதம் பூராமே நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சூப்பரான வின்னிங். 9ஆம் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான சில ரூல் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த அப்படியே ஆடினாலும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இதில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 462 இல்லையா. நம்ம நேற்று சொன்ன கண்டிப்பாக 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு 462ன்னு கொடுத்தாங்க. நம்ம என்ன சொன்னோம், 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நேற்று 3 போர்டு பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து 2ஆம் நம்பர் நம்ம நேற்று சொல்லும் போது என்ன சொன்னால், கண்டிப்பாக நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு trial number draw number base பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடினாங்க. 2ஆம் நம்பர் பெர்டிகுலராக நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம், அது மேட்ச் ஆயிருந்தது. நம்ம ஒரு சில காரணங்களால தான் 2ஆம் நம்பர் கொண்டு வந்து கொடுத்தோம், அது 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி இன்றைக்கி மேட்ச் ஆயிருந்தது. 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகாமல் இருந்தால் நம்ம சொல்லலாம் கண்டிப்பாக நம்ம கொடுத்த நம்பர் 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? பட் அது மாதிரி நாளைக்கு நேற்று நம்ம சொல்லும் போது என்ன சொல்லிட்டோம், எது வருதோ இல்லையோ கண்டிப்பாக நமக்கு 6ஆம் நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி நம்ம தான் சொல்கிறோம், மூணு நாளாக நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், எது வருதோ இல்லையோ. நம்ம நேற்று சொல்லும் போது 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொன்னோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு நம்பர் நமக்கு கண்டிப்பாக வரும், மிஸ் ஆகாமல் வரும், கன்ஃபார்மாக வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது நீங்கள் மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பருக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தான் இருக்குது. சரிங்க. இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் 31ஆம் தேதி, 1ஆம் தேதி 9வது மாதம் என்ன மாதிரி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். 9வது மாதத்தில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் யாருடைய குழுக்கள் அப்படின்னா பாக்யதாராவுடைய குழுக்கள் தான் இருக்குது. பாக்யதாரா நாளைக்கு வந்து 18வது குழுக்கள், பிடியோடைய நமக்கு 18வது குழுக்கள் தான் இருக்குது. சார்ட் இன்னும் கிடைக்கல, சார்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம போடலாம். சரிங்களா? அப்போ பிடியோட 18வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இந்த 18வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பருக்கு ஆடலாம்? ஏன்னா போன வாரம் பிடியில் என்ன கொடுத்தாங்கிறது தெரிஞ்சால் தான் இந்த வாரம் கொடுக்க முடியும். அப்போ 0 16 84 இல்லையா, 0 84ங்கிறது போன வாரம் நமக்கு பிடியில் கொடுத்தாங்க. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த வாரம் எப்படி கொடுக்குறக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முதல் வாரம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா பிடியில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். 0 84 இது எத்தனாவது ட்ரா பாருங்கள். 0 84 17வது ட்ரா. பிடியில் அடுத்தது நமக்கு 851. இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு மறுபடியும். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்தபடி போவோம். அதுக்கு அடுத்தபடி 988. அதில் பாருங்கள், நமக்கு மறுபடியும் பிடியில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே போனால் தான் நமக்கு பிடியில் 1 7ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக நமக்கு இங்கேயும் 8ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு, இங்கேயும் 8ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே 0 83, இங்கேயும் நமக்கு 84, இங்கேயும் 8ஆம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அப்போ அதையும் நம்ம கொஞ்சம் மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணுவோம். ஏன்னா இது மாதிரி சின்ன சின்ன ரூல் தான் உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா இல்லை மாதமான மாற்றிடுறாங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதானா? ஆமாம், இந்த மாதம் நிறைய பெண்டிங் இருக்குது பாருங்கள். இங்கே 0 2 போர்டு இருக்குது, எல்லாமே 2 2 போர்டு இருக்குது. ஃபஸ்ட்லேருந்து பார்த்துலாம் இருங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 27, இன்னையோட சேர்த்துனா 28, சி போர்டில் 20 12, இன்னையோட சேர்த்தா 13 நாள் ஆச்சு. அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. இருக்கிறதுல ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர்னால் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் சொல்லலாம். ஒன்றாம் நம்பர் வந்து 28 நாளாக பெண்டிங்கு. கண்டிப்பாக நாளைக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். கணக்கில் வருதான்னு பாருங்கள். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஆல்ரெடி வந்துருச்சு எல்லாமே. சரியா? அப்போ நம்ம சி போர்டில் மட்டும் நம்ம என்ன நினைக்கிறோம், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 2, சி போர்டில் 7. சரிங்களா? ஏன்னா என்னையோட சேர்த்துக்குங்க. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் 8, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 4. நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 26, இன்னையோட 27, பி போர்டில் வந்து நமக்கு 2, அதே மாதிரி இன்னையோட சேர்த்து 3. அடுத்து வந்து 20 21, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரியா? 2 போர்டு பெண்டிங். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். சரி, அதுக்கு அடுத்தபடியாக ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 14, சி போர்டில் 11. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. 2 போர்டு பெண்டிங் சாரி 3 போர்டு, 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த போர்டு பெண்டிங் இருக்குன்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 24, சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து நமக்கு 9. இது மாதிரி தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். எல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட்டு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதிக பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா 20 நாளாக பெண்டிங் இருக்குது. 0 எடுத்திங்கன்னா 15, இதோட 13, எல்லாமே வந்து நமக்கு எக்ஸாக்டாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நம்ம நாளைக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கொடுக்குறோம். இதில் ஒன்றாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒரு போர்டு தான். அடுத்து நாலு நம்பர் ஒரு போர்டு தான். அஞ்சாம் நம்பர் எடுத்தால் 2 போர்டு, ஆறாம் நம்பர் 2 போர்டு, ஏழாம் நம்பர் 2 போர்டு, எட்டாம் நம்பர் 2 போர்டு, சரியா? 0 2 போர்டு. இப்போ 1 2 3 4 5 6, 6 நம்பர் வந்து நமக்கு 2 2 போர்டாக பெண்டிங் நிற்கிது. பட் நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 462. சரியா? இந்த 462க்கு நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா 4க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர், 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. இங்கே ஒன்று இங்கே ஒன்று. சரியா? அப்போ ஏபியில் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர், ஏசியில் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ அந்த அஞ்சாம் நம்பரை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், ஏ போர்டு 5, ஏ போர்டுக்கு 5 அல்லது பி போர்டு 5, 6க்கு 5, 2க்கு 5ங்கிற நம்பர் ஆல் போர்டில் மொத்தமாக கொடுக்குறோம், பொதுவாக கொடுக்குறோம். வந்தால் 4க்கு 5ன்னு வரலாம், இல்லை 6க்கு 5ன்னு வரலாம், 2க்கு 5ன்னு வரலாம். சரியா? இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன கொடுக்குறோம், இப்போ வந்து 5ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன கொடுக்குறோம், 7ஆம் நம்பர். 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 7, 6க்கு 7, 2க்கு 7ங்கிற நம்பரும் இங்கே பெனிஃபிட்டான சாய்ஸ் தான். அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா 3 போர்டுலையுமே ஏதாவது நம்ம கொடுக்குறது ரொம்ப சிம்பிள், 4 நம்பர் தான் கொடுக்குறோம், அதுக்கு மேலே கொடுக்கல. இந்த 4 நம்பருக்குள்ளே உங்களுக்கு 3 நம்பர் மேக்ஸிமம், மொத்தமாகவே வந்து டார்கெட் நம்பர் 3, அதில் 4 நம்பர் கொடுக்குறோம், அவ்வளோதான். சரியா? அப்போ வந்து 7க்கு 4, 6க்கு 4, 2க்கு 4, சாரி 2க்கு 7, 6க்கு 7, 4க்கு 7, இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். அப்போ 100% வாய்ப்பு இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் நான் என்ன சொல்கிறேன்னா, 4ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து 23 நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்து 24. பி போர்டில் ஒரு 11 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 4 சேர்த்தா 9 நாளாக பெண்டிங்கு. இப்போ எப்படி பார்த்தாலும் இதில் 3 போர்டு பெண்டிங் நம்பர் சாய்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக இருக்கிறது 7ஆம் நம்பர் தான் இந்த ட்ராவில். சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் வரணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி 7ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன எதிர்பார்த்துருக்கோம், 2 நம்பர், ஒன்று 5ஆம் நம்பர், இன்னொன்று 7ஆம் நம்பர். இந்த 2 நம்பருக்குமான சாய்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கடுத்தபடியே நம்ம 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4க்கு 6ங்கிற நம்பரும் கொஞ்சம் எக்ஸாக்டிங் மேட்சிங் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து நமக்கு 4ஆம் நம்பரும் வந்துடும். சரிங்களா? அப்போ 4க்கு 6 அப்படிங்கிற நம்பரும் 6க்கு 6ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 2க்கு 6ங்கிற நம்பரும் கொஞ்சம் எக்ஸைட்டிங் மேட்ச். அப்போ என்ன கணக்கில் வருதுன்னா 4க்கு 6, 6க்கு 4, 2க்கு 4 அப்படிங்கிற இந்த மெத்தடு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். சரியா? 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏதாவது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு 2 நம்பர் மேலே ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. 6ஆம் நம்பரும் அதே மாதிரி. ப்ளஸ் இன்னொரு நம்பர் என்னென்னா எனக்கு 4ஆம் நம்பர், 4 நம்பர் கொஞ்சம் எக்ஸாக்டாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால இன்றைக்கே நமக்கு திரும்ப வரும்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 7 நாளாக இருந்து இன்றைக்கி எடுத்துட்டாங்க. நீ எடுத்தது போக இன்னும் ஒரு நாள் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 4க்கு 4ன்னு வரலாம், இல்லை 6க்கு 4ன்னு வரலாம், இல்லை 2க்கு 4ன்னு வரலாம். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக இதை ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி வச்சுட்டாங்க அப்படின்னா நாளைக்கு இதை வைக்காமல் விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டு எடுத்து, ஏன்னா போன வாரமே நமக்கு போன மாதமே ஃபஸ்ட்டு ஆடி இருந்தாங்களா, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5, 7, 6 இந்த 4ங்கிற நம்பருக்குள்ளேயும் மேட்ச் ஆகணும். அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்கணும். 57, 64 அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இந்த மாதத்தோட ஃபஸ்ட்டு ட்ராங்கிறதுனால சொல்கிறேன், கண்டிப்பாக மேட்ச் ஆகும்.